இந்த உண்டியலுக்கு தான் நான் பார்த்தேன், பூட்டு போடாமல் இருக்கு.
ம் ம் ஆ பூட்டு யாரும் எடுக்க மாட்டாங்களாக்கும் என்ன?
இந்த உண்டியலுக்கு எடுத்தா
அப்படியா? அதெல்லாம் பூட்டணும். ஏன் உண்டியலுக்கு ஒன்றுமே போடாமல் இருக்காங்க பூட்டு.
ஆனால் இங்கே இதுக்கு ஒரு கதையே இருக்குது. நான் போன வருஷமாக அதுக்கு முதல் வர்ற டைம் சொன்னாங்க என்ன, இந்த ஊரில் அங்கால உள்ள கோயிலெல்லாம் களவு எடுத்துட்டு வந்து இங்கேயும் களவு எடுத்துட்டு போக அவனுக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சான்.
ஆ ம் ம் ஆ ம் அப்படி பீட்ரூட். ஆ பீட்ரூட் ஒரு 2-3 எடுப்போமா? இல்லை இல்லை வேணாம்.
ஒரு கிலோ கணக்கு தான். இதெல்லாம் வந்து நுவரெலியால வந்த பூ கொடுத்தாங்க.
ம்
அதில் தோட்டத்துக்கு போனால் தோட்டத்துலேருந்தே பிடுங்கி தண்ணியில் கழுவி சாப்பிட்றது.
ம் ம் நைஸாக இருக்குது.
2 கிலோ போடும்.
ரோட்ல ஒண்ணுமே முன்னும் ஒன்னும் தெரியல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கே பயமா இருக்கு.
ரோடு ஒன்றும் தெரியலை. பரவாயில்ல, அங்கே லண்டனில் மாதிரி அதில் சைடில் ஸ்டோன் வச்சிருக்கனால ஒரு ஓரளவு ரீஃப்ளெக்ட் பண்ணுது.
ஓரளவு கூடி இதெல்லாம் என்ன அதுலயும் இந்த சைட்ல போறவங்க துப்புரவுக்கு தெரியுது இல்ல. இப்பதான் நேரம் சரியா 6:50. ஒன்னும் தெரியுது இல்லப்பா. ம்
எவ்வளோ தூரம் மோடு ஓடி வந்து கடைசியில் அப்பா
கடைசியில ம் ம்
முதல்ல கொண்டு வந்து வச்சாங்க.
ம்
வீடியோ எடுக்க மறந்து சாப்பிட்டாங்க.
ம் வாவ், செம்மையா இருக்கு.
வாழ்க்கை தான் நல்லா.
ம் ம் ஏதோ ஒண்ணு விட்டு இதுன்றது நல்லதுக்கு. இவ்வளவு தலை விரிச்சு இது போறது கோயிலுக்கு பின்கால கழுவு பிள்ளையார் சாமி இருக்காங்க. நல்ல புதுமையான கோயில் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் எப்பயுமே சொல்லி கொள்ளுவார். லாஸ்ட் 2 டைம் வந்துமே வர கிடைக்கல. இந்த வருஷம் நம்மளாச்சு எங்களுக்கு வர கிடைச்சிருச்சு.
ஏலக்காத்தம்மன் கோயிலுக்கு வந்து கும்பிட்டுட்டு இந்த சாமியும் எல்லாம் வந்து கும்பிட்டுட்டு இவர் சொல்லுவார், இப்போ இது தேர் போகைக்காம் இந்த மரம் தானாவே என்ன செய்யுமாமா, மேலே எலும்பு தூக்குமாம் அப்படின்னு சொல்லி.
தூக்கம் தூக்கம் எந்த எதுன்னு தெரியாது.
எந்த மரம்னு சொல்லி தெரியல. இவர் சொல்லுவார். அது வந்து அப்படி மன நிம்மதியாக நல்ல இதாக இருக்கு வந்து.
இந்த உண்டியலுக்கு தான் நான் பார்த்தேன், பூட்டு போடாமல் இருக்கு.
ம் ம் ஆ பூட்டு மரம் எடுக்க மாட்டாங்களாக்கும் என்ன?
இந்த உண்டியலை எடுத்தா
அப்படியா? அதெல்லாம் பூட்டணும். ஏன் உண்டியலுக்கு ஒன்றுமே போடாமல் இருக்காங்க பூட்டு.
ஆனால் இங்கே இதுக்கு ஒரு கதையே இருக்குது. நான் போன வருஷமாக அதுக்கு முதல் வர்ற டைம் சொன்னாங்கன்னா, இந்த இந்த ஊரில் அங்கால உள்ள கோயிலெல்லாம் களவு எடுத்துட்டு வந்து இங்கேயும் களவு எடுத்துட்டு போக அவனுக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சான்.
ஆ ம் ம் ஆ ம் அப்படியா? ஆ ம்
கண்ணு தெரியாத இதை பிறகு ஊருக்குள்ளேயே கொண்டு விட்டு பிறகு ஆட்கள் பிடிச்சிட்டாங்க. அப்படி நான் போன முறை அதுக்கு முதல் வரக்குள்ளே நான் இந்த ஐயா சொன்னார்,
அப்படி. ஆ
கண்ணு இல்லாத மாதிரி போயிட்டு அப்படின்னா இந்த சுயநிதி மாதிரி இல்லாமல் எங்கே போகிறோம்னு தெரியாமல்
ம் சரி. ஆ யாரும் உறவுகளே நீங்களும் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏலக்காத்தம்மன் நுவரெலியாவில் யாருக்கு இது எங்கே இருக்கும் போது தலவாக்கலை கிட்ட இருக்கா.
தலைவர் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக வாங்க.
ஒரு ஆட்களுக்கு ஒவ்வொரு ஒரு நம்பிக்கை, எனக்கு இதில் ஒரு நம்பிக்கை.
ம் ம் அது உண்மைதான். அதுலேயும் ஒரு கோயில் இருக்கு, போயிட்டு பார்த்துட்டு போயிடுவோம். சாமி கருப்பண்ண சாமின்னு ஒரு கோயில் அதோடய இருக்குது. இப்படி மனசுக்கு நிறைவாக இருக்குது. இப்படியான கோயில்களுக்கெல்லாம் வாரது இதுதான் முதல் தரம் எங்களுக்கு. உண்மையாகவே இப்படியான இடத்துல அமைஞ்சிருக்கிறது வேற லெவல். கோயிலை இப்படி வந்து சுத்திட்டு போகணுமாம் அப்படியா?
அப்படி இல்லை, அவர் சொன்னார் அப்படி.
அப்படி இப்படி செஞ்சா நல்ல மாம் அப்படின்னு சொல்லி
என்னோட அவர் சொன்னார் போக சொல்லி.
அப்ப அதையே நாங்களும் செய்யறோம்.
நம்பிக்கை தான்.
நம்பிக்கை எல்லாமே நம்பிக்கை தான்.
இல்லை, நான் யாழ்ப்பாணம் போகிறேன்னு சொல்லி சொன்னேன் தூரத்துக்கு.
ம் ம்
அப்போ
மன திருப்தியா நாங்க வந்து போறோம்.
நான் எப்போ வந்தாலுமே எனக்கு அப்படித்தான். நான் முதல் சின்னதில் வந்து வீட்டாக்களோட வந்து பழக்கம்.
ம் ம் அந்த மூங்கில் இந்தளவு வளர்ந்து நான் பாக்குறது. அந்த விக்ஸ் மரம் புடுங்கிடுவோம் வந்து. இல்ல ஏன்னா தோலெல்லாம் தானா உறிஞ்சிருச்சா இல்ல ஆக்கள் அந்த இது செய்யறதுக்காக உரிச்சு எடுத்துட்டாங்களோ?
இல்லை இல்லை, இங்கே அப்படி செய்ய மாட்டாங்க.
ஆஹா.
அந்த மரம் இதாக புத்த புத்த தானே
பட்டை புத்த முத்த
ஆ அப்படியா?
தானே.
பொறுக்குவாங்க.
ஆ சரி சரி.
வேற லெவல்ல இருக்கு. எப்படி இருக்கு வெதர்? சரியா இப்ப 5 மணி இருட்டிடுச்சு. நானும் என்ன பகல் அதுதான் இப்படி வெதர் இருக்குன்னு பார்த்தா 5 மணிக்கு ஏற்ற வெதர் தானே இருக்கும். இன்னைக்கு விடிஞ்சிரும், நாளைக்கு தான். சொன்னா மரக்கறிகள் பார்த்தா அப்ப யாழ்ப்பாணம் போய்க்கலாம் வேண்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐயா அதில் வச்சுட்டு இருந்தாரு. அப்போ சரி ஓகே அங்கேயே போயிட்டு பார்த்து வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி மரக்கறி வாங்குறதுக்காக இந்த ஐயாட்ட போறோம் நாங்க.
லீக்ஸ்.
100 ரூபா இருக்குது, 200.
வேறு லீக்ஸ் இல்லையா?
ம்.
நல்ல எனக்காக நல்லதா?
அம்மா. பீட்ரூட், பீட்ரூட் ஒரு ரெண்டு மூணு எடுப்போமா? இல்லை இல்லை வேணாம்.
ஒரு கிலோ கணக்கு தான். இதெல்லாம் வந்து நுவரெலியாவில் வண்ண கொடுத்தாங்க. அதில் தோட்டத்துக்கு போனால் தோட்டத்துலேருந்தே பிடுங்கி தண்ணியில் கழுவி சாப்பிட்றது.
ம், நைஸாக இருக்குது. நல்லா இருக்கு. ம். என்னது இது?
இது வந்து இலக்கோவா.
ம்.
இது வந்து கடலை பருப்பு இதை போட்டு செஞ்சால் நல்லா இருக்கும்.
அப்படியா? வச்சு தந்துடுறேன்.
இல்லைங்க.
அதுதான் சாப்பிடணும்.
வாய் ஒரு கிலோ தாங்க.
அப்படியா?
ஏன் சாப்பிடணும்னா
எனக்கு நீங்க தான் சமைப்பீங்க.
தாங்க, ஒரு கிலோ தாங்க. வச்சு சாப்பிடலாம் தானே?
வச்சு சாப்பிடு. இப்போ கழுவுன இல்லை, இப்போ கொண்டு வந்து.
ஆ, நல்லா தாங்க. வாங்கியிருக்கேன்.
ம்.
வாங்கிட்டு அங்காலையும் போக போக பார்த்து பார்த்து வாங்குவோம்.
ம்.
ஐயா பாவம் கால் மேலாது.
ம்.
அதோட விட்டுட்டு இருக்கோம்.
ம். அதான் ஓகே. என்ன
சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்காம இப்படி போய்
எவ்வளோ வரும் வேண்டும் வேண்டி தண்ணி கொள்ளலாமா இல்லை? அது மட்டுமா இங்கே பார்க்கல மாமா மாமி வீட்டை நின்று அங்கே நிற்கிற பூக்கண்டு எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டோம். அது இந்த எங்களோட லக்கேஜ் எல்லாம் அப்படியே இருக்கு. ம்.
அந்த பிடிங்க.
இந்த வேற லெவல்ல இருக்கு வீடியோ. விட்டு போகவே மனம் இல்லை. நாங்கள் வந்த ராசி தனியாக ஒருத்தருமே இல்லாமல் இருந்தார் ஐயா. அப்ப பின்னால் பின்னால் பிஸ்னஸுக்கு ஆட்கள் வந்துட்டாங்க. எல்லாம் வாங்கிட்டு எங்கே போகிறோம்? நுவரெலியா போய் அப்படியே போகிறோம் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் போக வேணாம். இல்லை, அப்ப கடை லேட்டாக தான் திறக்கும்.
ஆல்ரெடி 6 மணி.
கொஞ்சம் 5:45. நானும் என்ன நேரம் இருக்கு, அப்படி இருக்கு அப்படின்னு வலிக்கிற ஆக்கள் நாங்கள் தான்.
யாழ்ப்பாணத்துக்கு. ஒரு 2 கிலோ தரீங்களா?
இதுலைங்களா?
ஓ, இதில் தாங்க. மனசுக்கு
நல்லா இருக்கு.
நல்ல எடுத்துட்டு போ. நல்லா அடிப்படாத.
ஓகேயா? ஓகேவா? வாங்கிட்டீங்க.
இந்த பூ வாங்கி இதில் வந்து
5 colour.
அதில் வந்து 5 கலர் வருமா இதில் ஒரே பூவில், ஒரே செடியில்?
මේ පොඩි එක මේක ඇතුලේ තියලා තියෙනවා.
Okay okay.
දැන් මේකේ
இதெல்லாம் இங்கே பார்த்தா சரி, அங்கால இப்போ போய் இதெல்லாம் இங்கே இருக்கு. கரும்புன்னு ஓடும்.
பல்பு போட்டுருவோமா? கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும்.
Yeah, nice sir.
சரி, அந்த பல்பை ஒன் பண்ணிடுங்க.
2 கிலோ போடும்.
கூட வந்துருமா?
இவர் போயிட்டு கரட் வேண்டிட்டு வந்திருக்கிறாரு. நாங்க இப்படி
டைம் இல்லை, டைம் இருந்ததுன்னா தோட்டத்திலே போய் பிடிங்க சாப்பிட்டுருக்கலாம்.
அப்படியா?
ஏன்
நீங்க இப்படி வேணா நாங்க சாப்பிட போறோம் எல்லாருமே பிடுங்கி. இப்போ நேரம் சரியா எத்தனை மணி? 6:45. இப்ப நாங்க கரெக்ட் சாப்பிட போறோம். இந்தாங்க சாப்பிடுங்க.
கரெக்ட். முதல்ல வந்து நான் தோட்டத்தில் அப்படியே பிடுங்கி இதில் தண்ணி ஆறில் கழுவிட்டு சாப்பிடுவாரு.
ம் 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 இப்போ இப்படி அப்படி இருக்கு.
இப்போ சூப்பராக இருக்குது.
ஆ
ஆனால் கொஞ்சம் மண் கடிப்படுது, அப்படித்தான் இருக்கு.
அது ஓகே. அதெல்லாம் நல்ல மண், உரம் போட்டா நல்ல. இங்க பாருங்க எப்படி வேலியால கருமுருன்னு இருக்கு. அப்படி 8 மணி ஆகுது, சரி 7 மணி ஆகுது. நாங்க கருமுருன்னு ரோட்ல போயிட்டு இருக்கோம். நல்லா தான் இருக்கு, த்ரில்லிங்கா இருக்கு.
யாழ்ப்பாணம் போகிறதுக்கு இல்லை,
யாழ்ப்பாணம் இது வேற. நாங்க வெளியாக போயிட்டு போறபடியா 17 மினிட்ஸ் தான் வெளியாக போயிட்டு.
இது இப்போ நான் நுவரெலியாக போயிட்டு போகிறது.
யாழ்ப்பாணம் போற நாளைக்கு வெள்ளன கிளம்பும் 4 மணி. அது நான் ஒரு 3 பிரேக் எடுத்தோம்னு சொல்லி சொன்னா சரி. இதுதானே வாழ்க்கை, வேற என்னத்தை கண்டம். இப்படி என்ஜாய் பண்ணணும், ஒவ்வொரு மூமெண்டையும் என்ஜாய் பண்ணணும். அதான் டைம் மட்டும் மட்டும் தானே. நெக்ஸ்ட் டைம் 1 வீக் மாதிரி பிளான் பண்ணிட்டு வரோம், வந்து நிற்போம். இங்க ரோட்ல ஒண்ணுமே முன்னும் ஒன்னும் தெரியல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கே பயமா இருக்கு.
ரோடு ஒன்றும் தெரியலை. பரவாயில்ல, அங்கே லண்டனில் மாதிரி நல்ல வேலை சைடில் ஸ்டோன் வச்சிருக்கனால ஓரளவு ரீஃப்ளெக்ட் பண்ணுது.
ஓரளவு கூடி இதெல்லாம் என்ன அதுலயும் இந்த சைட்ல போறவங்க துப்புரவுக்கு தெரியுது இல்ல. இப்பதான் நேரம் சரியா 6:50, ஒன்னும் தெரியுது இல்லப்பா.
இதுல தான் ஒட்டனோட சொன்னானே
நல்லா இருக்கு மாமா சாப்பாடு. மழைக்கு நல்ல இதமா சாப்பிட நல்லா இருக்கும். நாம எப்பயுமே சாப்பிடுவோம் நல்லா. டெக்கரேட் பண்ணி இதன்னுட்டு இருக்காங்களா என்ன?
பண்ணி அந்த ட்ரிப் அது
இங்க பாருங்க, உங்களுக்கு யாருக்கும் இதுல என்னன்னு தெரியுதா என்ன? ஒன்னும் ரோட்ல ஒன்னும் தெரியுதுல. அதுவும் இந்த ஹில் சைட்ல போய்க்கலாம். அம்மா ஏன்டா இந்த ரோட்ல வந்தோம் அப்படின்னு இருக்கு. எனக்கு தெரியாத தானே நாங்க செய்தால போயிட்டு.
நல்லவே அந்த நடுவில் ரோடு ஸ்ப்ளிட் பண்ணுறது வந்து அந்த ரீஃப்ளெக்டர் கூட்டியிருக்காங்க.
ம் ம் ம்
அதனால ஓரளவு
ம் என்ன பாட்டு போகுது? நடு ரோட்டுல தான், நடு ரோட்டுல தான் பாட்டு போகுது. அது மாதிரி தான் நாங்களும் ரோட்ல ஒன்னும் தெரியாம போய் கொண்டிருக்கிறோம். என்ன வருது என்ன போகுது ஒன்னும் தெரியுது இல்ல, திரும்புதன்னு கூட தெரியுது இல்ல.
ரோடு எங்கே திரும்புதுன்னே தெரியுது. நல்லா தான் இருக்கு.
ம் ஆமா, இங்க ஃபுல்லாவே தெரியுது. அதுவும் அங்கால பள்ளம் பண்ணிக்கு தான் கொஞ்சம் பயமா இருக்கு. நார்மல் இந்த ரோட்டுன்னு சொன்னா கூடி பரவாயில்ல.
எல்லாருக்கும் தெரியும் இப்போ நுவரெலியா ரோடுண்டா எப்படி நீங்கள் அதை கொஞ்சம் திருப்பினா பள்ளம்.
இப்ப அதான் இப்ப தெரியுது நமக்கு. நாம இப்படி இரவுல இல்ல எங்களை பக்கம். அப்ப லாஸ்ட் இயர் வந்தோமே பகலே சீதாம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தானே, அப்ப அதுல தெரியல. இது ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். பயம். என்ன ஒன்றும் தெரியல. இது போறோம்.
நுவரெலியாவுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் லெஃப்ட்டுக்கு எடுத்து போனோம்னா எங்கள் நுவரெலியா டவுனுக்கு போகலாம். இல்லை ரைட்டுக்கு எடுத்து போக போகிறோம். அந்த லெஃப்ட்டில் போயிட்டு நாங்கள் சாப்பிட்டு போயிடுவோம்.
போலீஸ்காரங்க நினைக்கிறாங்க.
லெஃப்ட்டில் போய் சாப்பிட்டு போயிடுவோம்.
இருக்கா கடைகள்?
ரோட்டில் பார்க்கிங் இருக்கு. இப்போ என்ன இப்போ வந்து அப்போ நுவரெலியா வந்து
நமக்கு வருது ஜீப் வருது. ஜே ஜேண்டு நைஸாக தான் இருக்கும்.
நுவரெலியா சீசன் டைமுக்கு இப்போ வாகனம் கூட்டம்.
சிங்கள ஆக்கள் வந்து
சிங்கள அந்த பஸ்ஸில் வந்து ஆடி வீடியோ எடுத்தாங்க. இது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து பஸ்ஸை விட்டு கூட்டம் பாட்டு போட்டு ஆடுறது.
வா, நாங்களும் அங்கேயே ஆடுவோம். காரை விட்டுட்டு.
ஃபன்.
அதான் இப்போ வீடியோ எடுக்கிறது. இங்கேயும் அங்கே மாதிரி இப்போ இந்த ஹாலிடே டைமுக்கு ஃபன் ஃபேர் எல்லாமே போட்டு, அதே மாதிரி மற்ற ஹாலிடே எல்லாம் சம்மர் ஹாலிடேக்கு இப்படித்தான் இருக்கும். இப்போ இந்த ஸ்கூல் ஹாலிடே தானே, நெக்ஸ்ட் மண்டே தொடங்குது. 7:40 நாங்கள் டீ குடிக்கிறது கடை தேடி திரிகிறோம். வந்துருச்சு, கிடைச்சிட்டோமே. கடை என்ன? நீலம் ரொட்டி கடை.
6 மணிலேருந்து அப்பா தேடி தேடி
හරි එහෙට ගිහිල්ලා ගන්නකො මට ෆෝන් එක.
8 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் அப்பா கடை வந்திருக்கு. அப்பா கடை இருந்த இடத்துல பார்க்கிங் இல்லை.
பார்க்கிங் இருக்கிறதுல அப்ப கடை இல்லை. நல்லா இருக்கு.
எவ்வளோ தூரம் மோடு ஓடி வந்து கடைசியில் அப்பா முதல்ல கொண்டு வந்து வச்சாங்க. வீடியோ எடுக்க மறந்து சாப்பிட்டாச்சு.
அந்த இடைக்காலத்து பாட்டெல்லாம் கேட்டுட்டு காட்டு ரோட்ல தனியா நம்ம வாகனம் மட்டும்தான் போகுது. எப்படி இருக்கும்? எப்படி ஃபீல் பண்றீங்க அம்மோ?
நல்லாதான் இருக்கு. யாரும் கத்தியோட இறக்குனாதான் இருக்கு.
அப்படி செய்வாங்களா என்ன இங்க?
ஐயா.
சி உண்மையாவா?
வழிப்பறி நடக்கிறது இருக்கு.
அச்சோ, அதில் லொக் பண்ணிருக்கு தானே. மிக்சியில் புடுங்குவோம் வந்துட்டு ரொடாமே புடுங்க கிடைக்கலாம். பெரிய உயரிய மரமான நிக்குது. வாவ், செம்மையா இருக்கு.
வாழ்க்கை தான் நல்லா இருக்கு.
ஏதோ ஒண்ணு விட்டு இதுன்றது நல்லதுக்கு தானே. ஒன்று மிஸ் பண்றபடியா தான் அடுத்த முறை வந்து போக கிடைக்கிறது. பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. எவ்வளோ பார்த்து கோயிலுக்கெல்லாம் போய் வந்ததே பெரிய விஷயம். என்ன மனுஷன் மரக்கறி வாங்கின கடையில கொய்யாக்காய் வாங்கிட்டு வந்தாரு. நல்ல சிறப்பு கொய்யாக்காய். பார்த்து வெட்டி சாப்பிட்டு பார்த்தா என்ன நீங்கடி?
மரக்கறி கடையில் அங்கே இருந்த ஒரு கடை உண்டு. சாப்பிடல, சிவப்பாக இருந்தது.
சரி சரி. இப்போ இப்போ நித்திர வர்ற டைம். சாப்பிட்டு தண்டு கொண்டிருக்க ஓகே இருக்கு 30ஆல.
9 மணி.
இப்போ தான் 9 மணியா என்ன? அப்போ நாங்கள் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு பிரேக் எடுத்துட்டு போவோம்.
7 மணி தேலம் போகணும்.
என்னத்தை கண்டு இங்க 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 பாருங்க எப்படி இருக்கு வளைவு அப்படின்னு சொல்லி. 7 hours 16 minutes, 4 மணி 23 நிமிஷத்துக்கு தான் நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லி. கொய்யாப்பழம் சிவப்பா இருக்கா என்ன? எங்க வீட்டு அணில் கொந்திருச்சு. பக்கத்துல வர அணில் கொந்திட்டு தந்த பழம்.
எவ்வளோ ஹீட் ஆகிருக்காங்க. பாயத்தூரம் வரக்குள்ளே பிரேக் ஒழுங்கா பிடிப்படாமல் இருக்குமே நினைச்சேன்.
ஆனா அவங்க தான் பிரேக் பிடிக்கிறது சொல்லாம கூட்டிட்டு வந்துருக்கீங்களே.